பிரிவகையின் நிலநீர் தூய் புரிவதுவும் புகை பூவே அப்படின்னு திருவாய்மொழியில ஒரு ஸ்ரீசுக்தி இருக்கு. பிரிவகையின் நன்னீர் தூய் புரிவதுவும் புகை பூவே. எம்பெருமானுக்கு இது எதை சமர்ப்பித்தாலும் அது புகையும் பூவுமாக ஆகும் அப்படின்னு அர்த்தம். அதான் எந்த புஷ்பத்தை சமர்ப்பித்தாலும் பெருமாள் ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு அர்த்தம். எந்த புகையை சமர்ப்பித்தாலும் பெருமாள் ஏற்றுக்கொள்வான். புஷ்பம்னா இந்த புஷ்பம் தான் சமர்ப்பிக்கணும், மற்றதெல்லாம் சமர்ப்பிக்க கூடாது. காட்டிலேருந்து கஷ்டப்பட்டு தாமரை பூ பறிச்சு கொண்டு வந்து தான் சமர்ப்பிக்கணும், பெருமாளுக்கு தாமரை தான் திருவுள்ளம், மற்ற புஷ்பங்கள்லாம் திருவுள்ளம் இல்லை அப்படிலாம் நினைச்சு கஷ்டப்பட வேண்டாம். நீ எதை கொடுத்தாலும் பகவான் ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு அதுக்கு தாற்பயம். அந்த திருவாய்மொழியில அங்க அதுக்கு தாற்பயம். அதனால பராசர பட்டர் வந்து இதை அழகா சொல்லும்போது எதை கொடுத்தாலும் பெருமாள் ஏற்றுக்கொள்வான். முள்ளு செடி பூவா இருந்தா கூட பரவாயில்ல, முள்ளார் முளரியும் மாம்பழும் முன் கண்டக்கால் அப்படின்னு கலியன் சொல்ற. புஷ்பத்தை பார்த்தா உடனே பெருமாளுக்குன்னு சொல்லணுமா, வேற எதுவும் வேண்டாம். புள்ளார் ஓர் ஏனமாய் புக்கிடந்தான் பொன்னடிக்கென்று உள்ளாதார் உள்ளத்தை உள்ளமா கொள்ளோமே அப்படிங்கிற கலியன். புஷ்பத்தை பார்த்த உடனே எந்த புஷ்பமானாலும், ஒரு மரத்து மேல நிறைய புஷ்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது அழகா இருக்கு. நமக்கு மரத்து மேலே ஏற முடியாது, அந்த புஷ்பத்தை பறிக்க முடியாது. அந்த மரத்து மேல இருக்க மரத்து புஷ்பத்தை எடுத்து போய் எல்லா புஷ்பத்தையும் பெருமாளுக்கு கொடுக்கறதும் கிடையாது. சில புஷ்பங்கள்லாம் பெருமாளுக்கு சமர்ப்பிப்பா, மரத்துல இருக்க புஷ்பத்தை பெருமாளுக்கு சமர்ப்பிக்க மாட்டா. ஆனால் கூட உடனே பகவானுடைய நினைவு வருமா? ஏன்னா மரத்து மேல இத்தனை புஷ்பங்கள் இருக்கே, புஷ்பங்கள் படர்ந்து இருக்கே, அது எத்தனை அழகா இருக்கு. அப்ப இந்த அழகுங்கிறது பகவானுக்கு தானே. அழகுன்னு சொன்னாலே அது பகவானுக்கு தான் உரியது, வேற யாருக்கும் உரியது கிடையாது. லோகத்துல எது எது வஸ்து அழகா இருக்கோ மொத்தமும் பகவானுக்காக தான், பகவானுக்காகவே அழகா இருக்கு. அழகா புஷ்பம் இருக்கா அது பெருமாளுக்கு, அழகான வஸ்திரம் இருந்தா அது பெருமாளுக்கு. ஏன்னா பகவானால் தான் அது அழகா இருக்கு. அதனால புள்ளார் ஓர் ஏனமாய் புக்கிடந்தான் பொன்னடிக்கன்று, அவனுடைய திருவடியில் தானே இதை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு அப்பவே மனசால சமர்ப்பிப்பாளாம், இதெல்லாம் பகவானுடைய திருவடிக்கு என்பதா. அப்படி நினைக்காட்டா அது என்ன மனசுங்கிற ஆழ்வார். ஏன்னா மனசுன்னா ஒரு நல்ல மனசு வேண்டாமா, கிருத்தஜதையோட அதை நினைக்க வேண்டாமா? எந்த அழகுன்னா அதுதான். சைரந்திரி இருந்தா அவ கிருஷ்ணாவதாரத்திலே ரொம்ப வயசான கிழவியா இருந்த அவளை இளமையாக, ரொம்ப இளமையோடு கூட ரொம்ப அழகாக கண்ணன் ஆக்கினான். பூலோகத்திலே அவளை மாதிரி அழகு யாருமே கிடையாது, அந்த மாதிரி அழகியாக ஆக்கினான். உடனே அவள் என்ன சொன்னால் தெரியுமா? இந்த அழகு உனக்கு சொந்தம், நீ தான் எடுத்து வந்துட்டான் கண்ணன் கிட்ட. ஏன்னு கேட்டா என் சரீரத்துல இருக்கக்கூடிய அழகோ என் மனசுல இருக்கக்கூடிய அழகோ இது எல்லாமே பகவான் கொடுக்கறதானே, எதுவானாலும் அது பகவானுக்கு தானே சொந்தமாகணும். ஏராளும் இறையோனும் அப்படின்னு ஆழ்வார் இதெல்லாம் சொல்ற பத்து பாசத்தை சொல்ற. நீராகும்படியாக நிருமித்து படைதொட்ட மாறாளன் கவராத மணிமாமை குறைவிலமே. பகவானுக்கு இல்லாத அழகு என்ன அழகு, பகவானுக்கு இல்லாத அறிவு என்ன அறிவு, பகவானுக்கு இல்லாத திறமை என்ன திறமை, எதுவானாலும் என்ன பகவான். ஏன்னா அவன் கொடுத்தது தானே, அவன் கொடுத்தது அவன் கிட்ட நம்ம திருப்பி கொடுக்க போறோம், அவ்வளவுதானே, வேற ஒன்றும் கிடையாது, நம்ம சம்பாதிச்சது கிடையாது அப்படிங்கிறார். அந்த ரீதியில அந்த புஷ்பம்னு அழகான புஷ்பம்னு எதுவானாலும் அது பகவானுக்கு தான், அழகுன்னு எது இருந்தாலும் அது பெருமாளுக்கு தான். அதனால எந்த புஷ்பமானாலும் பெருமாளுக்கு சமர்ப்பிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டார். பட்டரும் இந்த மாதிரி ஆச்சரியமா வியாக்கியானம் சொல்லிட்டார், எல்லா புஷ்பத்தை சமர்ப்பிக்க வேண்டியதுதான். அப்பதான் கேள்வி கேட்கிறார் சிஷ்யன் சுவாமி நஞ்சீயர் கேள்வி கேட்கிறார். என்ன கேட்டா, நான் கண்டகாரிகா புஷ்பம் நிவேதயத்துன்னு இருக்கு. கண்டகாரிகா புஷ்பத்தை பெருமாளுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு. முள்ளு செடியில வந்த ஒரு பூ அது, முள்ளு செடியில வந்த புஷ்பத்தை போய் பெருமாளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கு அப்படின்னு சாஸ்திரம் எல்லாம் சொல்லிக்கு. இப்ப எதை வேணா கொடுக்கலாம்னா என்ன அர்த்தம்னா, இப்ப பராசர பட்டர் அருளி செய்தாராம், அப்படி இல்லை அது கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம் என்ன பார்க்கணும். பெருமாள் ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லல, பறிக்கிறவன் கையில முள்ளு குத்திடுவேங்கிறதுக்காக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார் அப்படின்னு சாஸ்திரத்துல சொன்னதுக்கு காரணம். ஏன்னா பகவானுடைய திருவுள்ளத்தினாலே எது வேணாலும் ஏற்றுக்கொள்வான், அவன் திருவுள்ளத்துல எந்த குறவும் கிடையாது. பகவானுடைய திருவுள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த சௌலபியத்தினாலே எதை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்வான். ஆனா முள்ளு குத்துறவன் கையில முள்ளு பறிச்சிரு, பறிக்கிறவன் கையில முள்ளு குத்திருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அது ரத்தம் தான் வரும் ஒண்ணு, அதுக்கப்புறம் அவனால பறிக்க முடியாது, அவனுக்கு நோ வரும், எத்தனை பிரச்சனை இருக்கு, அதனால்தான் வேண்டாம்னு சொன்னது என்பதாக புரிந்து கொள்ளும் அப்படின்னு பட்டர் அருளி செய்தனா ஒரு ரஸ்யோக்தி, ரசமான வார்த்தை. இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் ரஸ்யோக்தி, இதுதான் பராசர பட்டர் அனுபவம் அப்படிங்கிறது. இதை வச்சு உடனே கண்டகாரிகா புஷ்பம் முள்ளு இல்லைன்னு பறிச்சு கொடுக்கலாம்னு அர்த்தம் இல்லை, பறிக்க கூடாதுங்கிறதான் பட்டர் சொல்றார், பறிக்க கூடாதுன்னு தான் சொல்றார். ஏன் பறிக்க கூடாது அப்படின்னு கேட்டான்னா அதுக்கு இந்த மாதிரி ரசமான காரணத்தை சாதிக்கிறார். ஏன்னு கேட்டா பெருமாள் ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்னு பெருமாளுடைய ஒரு குறைவு கிடையாது, அது பகவான் எதை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இருக்கான் அப்படின்னு சுவாமி தேசிகனும் வந்து தாத்பரிய ரத்னாவளியில இந்த விஷயத்தை சாதிக்கிறார். இந்த திருவாய்மொழியுடைய சாரம்.